வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அஹ், இன்றைக்கு two thousand twenty five October seven, இப்போ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸும் இல்லை, ஃபோர் ஹவர்ஸ் தாண்டி அப்போது போட்ட லைவ் பிறகு அஹ், என்னுடைய சொந்த அப்பாவை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி அஹ், வந்து கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டவர். எல்லாரும் எனக்கு சொல்லுவீங்கள், அஹ், நான் வந்து அப்பா பற்றி கதைக்கிறீங்கள, அப்பா பற்றி யோசிக்கிறீங்களேன்னு. அந்த வலி எனக்கு இருக்குது, அவங்களுக்கு சொன்னால் விளங்காது. ஸோ யூஎனுக்கு வந்து என்னுடைய சொந்த அப்பாவினுடைய ஆம், கடத்தல் சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்தினுடைய அரசின் படைகளுக்கு எதிராக ஐந்து மணித்தியாலங்களுக்கு மேலே நான் முறைப்பாடு ஒன்றை கொடுத்துருக்கிறேன். ஆஹ் எனக்கு பயம் இல்லை. எனக்கு நீங்கள் அங்கே வந்து என்னை சுட்டாலும் சரி, என்ன கொலை செஞ்சாலும் சரி, வெட்டி புதைச்சாலும் சரி, ஆஹ் என்னைய மாதிரி எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகள் ஆஹ் தங்களோட அப்பாக்களையும் அம்மாக்களையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் பரவாயில்லை, என்னதான் எனக்கு அடித்தாலும் பரவாயில்லை, ஆஹ் நான் இன்றைக்கு வந்து ப யூஎன்ல வந்து என்னுடைய அப்பாவுக்கு நடந்த அநியாயம் சம்பந்தமாக அஞ்சு மணித்தியாலத்துக்கு மேலே இப்போவும் ப யூஎன்ல தான் நிற்கிறேன், கதைச்சிருக்கிறேன். ஸோ என்ன மாதிரி இந்த வரை இது வரைக்கும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து இங்கே உண்மையாக கதைக்கல. உங்களை விற்று தான் இந்த இவ்வளோ நேரம் சாப்பிட்டவ. இங்கே வைக்க இப்போ பிரச்சனையாக இருக்குது. ராமநாதன் அர்ச்சுனா வந்து நிற்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போ யூஎனுக்குள்ளே தான் நிற்கிறேன். ஆம், ஆ, என்னுடைய அப்பாவினுடைய நீதியை நான் யார் என்ன குத்தி முறித்து கொலை செஞ்சாலும் என்னுடைய அப்பாக்கான நீதியை நான் தேடுவேன். அந்த நீதியில் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்துக்கு மேலே முள்ளிவாய்க்காலில் கொலை செஞ்சிருக்கிறீங்க. அது ஒரு இனப்படுகொலை. யூஎனுக்கு முன்னால் நின்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேணுமாட்டா நான் ஸ்ரீலங்காவுக்கு வாரம் சுடுங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. எஸ், யூஎனுக்கு முன்னால் என்று நான் சொல்கிறேன், அது ஒரு இனப்படுகொலை. முள்ளிவாய்க்காலில் நடந்தது ஒரு இனப்படுகொலை. அஹ், எங்களுடைய இனம் வந்து அழிக்கப்பட்டது முள்ளிவாய்க்காலில். அதில் அந்த விக்டிமில் எந்த அப்பா ஒரு ஆள், அஹ், இந்த வரைக்கும் அப்பாவை தேடிக்கொண்டு தான் இருக்கிறேன். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யலாம், நாங்களும் எங்களால் முடிஞ்சதை செய்வோம். சும்மா அவன்கிட்ட போகிறான் இவன்கிட்ட போகிறான்னு அவனோட டீல் இவனோட டீல் என்று அடிக்கிறது ராமனா நச்சுனா இல்லை. அஹ், அரசியலை புரிஞ்சு கொள்ளாமல் விளங்காமல் கத்தக்கூடாது நீங்கள். அஹ், இதுக்கு மேலே உங்களுக்கு விளங்கப்படுத்த இயலாது. எல்லா அரசியலையும் ஓப்பனாக பொதுவாக பொது வழியில் சொல்லவும் இயலாது. சொல்ல வைக்கணும் பண்ணுறதுக்கான தான் சில போஸ்டர்களும் போடுறீங்க. நாங்கள் இனத்தின் கோடாலி காம்பு இல்லை, நாங்கள் இனத்துக்காக சா செத்தவன்ற பிள்ளை. என்னுடைய அப்பாவினுடைய நீதியை கேட்டு யூஎன் வரைக்கும் வந்திருக்கிறேன். அது என்ன கப்பாண்ட அப்பாவுக்கு மட்டும் இல்லை, இந்த சகல முள்ளிவாய்க்கால் போர்லையும் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கொலை செய்யப்பட்ட இனப்படுகை இன சுத்திகரிப்பினுடைய சகல பேற்ற ஆன்மாவும் இன்றைக்கு சாந்தி அடையும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த பொலிட்டிக்ஸ் முக்கியம் இல்லை. குளர்றாக்கள் குளரலாம், கத்துறாக்கள் குளரலாம். என்னுடைய அப்பாவுக்கு என்ன நடந்ததுன்றதை யூஎன் சொல்லும் வரைக்கும் நான் ஒவ்வொரு நாளும் இந்த படியேறுவேன். நன்றி, வணக்கம். This is doctor Ramanathan.